Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வுக்கான தமிழ் அதுக்கான ப்ரீவியஸ் இயர் நடந்த கொஸ்டின் பேப்பர். ஸோ இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். எத்தனை கொஸ்டின் பேப்பர் கிடைக்குதோ அத்தனை கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரிப்பீட்டட் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் வருது. ஸோ ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்காதவங்க எயிட் ஸ்டாண்டர்ட் பிளேலிஸ்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படி இல்லையா நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எயிட் ஸ்டாண்டர்ட்கான வீடியோஸ் அதில் நீங்கள் பார்க்கலாம். எல்லா I mean subject wise important questions upload பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அதில் என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். இதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை படித்தவங்க இதில் ரிவிஷன் பண்ணிவிட்டு செல்ஃப் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நமக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம ஹையர் கிளாஸஸ் போக போக நமக்கு ரிட்டனுக்கான டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா பெருசு பெருசாக இருக்கும் எழுத. ஸோ டைம் வேஸ்ட் ஆகும். நம்ம வந்து ஓரல் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். எது நம்ம கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை மட்டும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். இப்போது மனப்பாட பாடல் அதெல்லாம் வந்து பிழை இல்லாமல் எழுதணும், கம்பல்சரி அது வரும் அப்படின்னும் போது நம்ம அதை வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். மனப்பாட பாடல், திருக்குறள் இதெல்லாம் எழுதி பாருங்கள். மற்றபடி மற்றது எல்லாமே ஓரலாக சொல்லி பாருங்கள். பிழை இல்லாமல் எழுத பாருங்கள். ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கட்டும், நல்லா ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம எதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது, எது ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்போம் இல்லைங்களா. மனப்பாட பாடல், மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், கட்டுரை, கடிதம், அதுக்கடுத்து மார்க் பண்ணியிருக்க குருவினா, சிறுவினா, நெடுவினா, அடுத்து விரிவானம், இதெல்லாம் சில இதுலலாம் வந்து கற்பவை கற்றபின் அதுல இருந்தெல்லாம் கூட கேட்டிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதை நீங்கள் டெஸ்ட் எழுதுனீங்கனாலே ஸ்லோ லேர்னர்ஸ் நல்ல மார்க் எடுக்கலாம். சென்டம் ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும், சென்டம் எய்ம் பண்ணுறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரிப்பீட்டட் டெஸ்ட் எழுத பா ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நியர்லி டென் டேஸ் தான் இருக்குது நமக்கு குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கு. அதனால் நீங்கள் சீக்கிரமாக வந்து ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எத்தனை கொஸ்டின் பேப்பர் எழுதுறீங்களோ அத்தனை கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிங்கன்னா வந்து எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுறீங்கன்றதை கவுண்டிங் வச்சுக்கோங்க. ஸோ ஓவரால் நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் படிச்சிருக்கீங்கன்ற ஐடியா உங்களுக்கே வரும். செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணுங்கள். அதில் வந்து எது எது மிஸ்டேக்ஸ் இருக்கோ அதை ரிப்பீட்டடாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.